இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நமது முதல்வர் அவர்கள் எதிலும் முதல்வராக இருப்பவர், அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதில் முன்னிற்பவர். வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக முதலில் குரல் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான். போட்டி அரசு நடத்த நினைத்த சிலரை சட்டபூர்வமாக சாட்டை அடி கொடுத்து சாய்த்த வேந்தர், பல்கலைக்கழகங்களின் வேந்தர். மும்மொழி கொள்கையின் மூக்குடைத்து அண்ணாவின் இருமொழி கொள்கையை எப்போதும் கைப்பிடித்து நிற்கக்கூடிய அன்னை தமிழின் அருமை காவலர். எல்லோர் மீதும் பாசக்கரம் நீட்டுபவர். சிறுபான்மை சமயத்தின் மீது, சிறுபான்மையினர் மீது நேசக்கரம் நீட்டுபவர். அவர் காலனி என்ற சொல்லை கழற்றி எறிந்த சமூக நீதி காவலர். நம்முடைய அழைப்பை ஏற்று அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், தொடங்குவதெல்லாம் தொடரும். இங்கே தொடங்குகின்ற அனைத்து திட்டங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாடங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக அப்படிப்பட்ட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கே வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த பெருமையையும் சிறப்பையும் தருகிறது. அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். திராவிட மாடல் அரசுக்கு தூண்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இரு பெரும் அமைச்சர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய இந்த மாநாட்டினுடைய நெறியாளர் முனீருல் மில்லர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மாநாட்டில் வாழ்த்துரை வழங்குவதற்காக மலேசிய இந்திய காங்கிரசின் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய கல்வி வாரியத்தின் தலைவர் டத்தோ ஸ்ரீ முகமது இக்பால் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். இங்கே இப்போது உமறு புலவர் பெயரிலே நாம் வழங்குகின்ற விருதினை பெறுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது முனீருல் மில்லத் அவர்களையும், கல்விக்கோ விருது பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் சே சாதிக் அவர்களையும், வரவேற்பு குழுவினுடைய தலைவராக சிறப்பாக செயல்பட்டு இப்படியான ஒரு மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு ஒரு துணையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய MIET கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அல்ஹாஜ் முகமது யூனுஸ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அதே போன்று இஸ்லாமிய இலக்கிய கழகம் வழங்குகின்ற இலக்கிய காவலர் விருதினை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து புரவலர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இங்கே ஆய்வு கட்டுரைகளையும் பேராளராக பதிவு செய்து கொண்டவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த மாநாடு வெற்றியடைவதற்காக நீங்கள் அனைவரும் இங்கே மிக திரளாக குழுமியிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி.
சிறப்பு விருந்தினர்களை சிறப்பிக்கும் நேரம் இது. மாநாட்டு மாமனிதராய் மாநாட்டை இனிதே தொடங்கி வைத்து விருதுகள் வழங்கி சிறப்பு பேருரையாற்ற நாடு போற்றும் நான்காண்டு சாதனையாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இஸ்லாமிய கழகத்தின் தலைவர் திரு சே மு மு முகமது அலி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். MIET கல்வி நிறுவனங்களின் சார்பாக நினைவு பரிசாக செங்கோலை MIET கல்வி நிறுவனங்களின் தலைவர் அல்ஹாஜ் ஏ முகமது யூனுஸ் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பரிசளிப்பார்கள். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் பொருளாளர் திரு ஷாஜஹான் அவர்கள் எங்கள் அமைச்சர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே ஏ நேரு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவார்கள். இல்லை, அதை முடிச்சோம்.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் தலைவர் முனைவர் சே மு முகமது அலி அவர்கள் பொன்னாடை நினைவு பரிசு வாங்குவார்கள். அடுத்து விருது பெறுவோர் நிகழ்வு. முதலாவதாக பஹ்ரைன் பாரதி தமிழ்ச்சங்க நிறுவனர் MGK Hussain Maling வழங்கும் 1 லட்சம் ரூபாய் பொற்கிழியுடன் உமறு புலவர் விருது பெறுபவர் பேராசிரியர் KM Kader Mohideen, தேசிய தலைவர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். விருது பெறும் பெரிய மனிதரை நாம் அனைவரும் பலத்த கரகோஷத்துடன் அவருடைய வாழ்நாள் சாதனையை நாம் பாராட்டும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மூமின்ஸ் கல்வி அறக்கட்டளை தலைவர் பொறியாளர் அல்ஹாஜ் பி அப்துல் காதர் வழங்கும் 1 லட்சம் ரூபாய் பொருட்களியுடன் கல்வி கோ விருது பெறுபவர் பேராசிரியர் முனைவர் கே சாதிக், முன்னாள் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். அடுத்த நிகழ்வாக இஸ்லாமிய இலக்கிய கழக இலக்கிய காவலர் விருதும் பெருமகனார்கள். முதலாவதாக அல்ஹாஜ் ஆ முகமது யூனுஸ் அவர்கள், MIT கல்வி நிறுவனத்தின் தலைவர் அவர்கள். அடுத்தபடியாக அல்ஹாஜ் கே நவாஸ்கனி MP அவர்கள், தலைவர், தமிழ்நாடு வக்பு வாரியம். அடுத்தபடியாக அல்ஹாஜ் சையது அப்துல் காதர், கண்ணாடி வாப்பா அறக்கட்டளை. அடுத்தபடியாக அல்ஹாஜ் SM Abdul Jaleel, MES குழும தலைவர், சிங்கப்பூர்.
அடுத்தபடியாக அல்ஹாஜ் எம் அனீஸ் அகமது, நிர்வாக இயக்குனர், ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி. அடுத்தபடியாக அல்ஹாஜ் எஸ் எஸ் சிராஜுதீன், ராயல் கிங்ஸ் குழும தலைவர், சிங்கப்பூர். அடுத்தபடியாக Malaysia international law book services குழும தலைவர் டத்தோ டாக்டர் சையது இப்ராஹிம் அவர்கள். அடுத்தபடியாக அல்ஹாஜ் ஏஜே கமால், மேலாண்மை இயக்குனர், அலைட் மோட்டார்ஸ், துபாய். நிறைவாக அல்ஹாஜ் எம்ஜே முகமது இக்பால், மேலாண்மை இயக்குனர், எலிவேட்டர் ஸ்மார்ட் சொல்யூஷன்ஸ், துபாய். அடுத்தபடியாக மாநாட்டின் ஆய்வுக்கோவையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட பேராசிரியர் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் KM Kader Moideen ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தபடியாக விழா சிறப்பு மலரை, மாநாட்டு சிறப்பு மலரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட MIET கல்வி நிறுவனங்களின் தலைவர் ஐயா முகமது யூனுஸ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
ஓங்கு புகழ் தமிழுக்கு ஒளி கொடுத்து கொண்டிருப்பவர், தாங்குகிற தாயாக தமிழகத்துக்கு மடி கொடுப்பவர், எழுச்சிமிகு சொற்களால் உணர்ச்சி பொங்க செய்பவர், வார்த்தையில் மட்டுமல்ல செயல்களினாலும் வீரியத்தை காட்டியவர், உள் அன்பினால் எல்லோரையும் அப்பா என தப்பாமல் அழைக்கச் செய்த அன்புக்குரியவர், கந்தக சொற்களால் சீல் பிடித்த சிந்தனைக்கு வேட்டு வைத்த பெருமகனார், நேர்நிறுத்தி தீர்ப்புரைக்கும் பார்போற்றும் பாவலனார், நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களை உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டின் சிறப்பு பேருரையாற்ற பணிவோடு எங்கள் அனைவர் சார்பாகவும் அன்போடு அழைக்கின்றோம்.
உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டினுடைய இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய லீக் தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, ஆவடி நாசர் அவர்களே, மெய்யநாதன் அவர்களே, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களே, புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களே, மலேசிய இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் என்னுடைய பேரன்பிற்குரிய டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களே, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அப்துல் ரப் ஹக்கீம் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மலேசியா இஸ்லாமிய கல்வி வாரியத்தினுடைய தலைவர் டத்தோ ஸ்ரீ முகமது இக்பால் அவர்களே, இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் திரு முகமது அலி அவர்களே, செயலாளர் திரு அகமது மரக்காயர் அவர்களே, பொருளாளர் ஷாஜகான் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களே, எழுத்தாளர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, சட்டமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தோட சார்பில் நடைபெறக்கூடிய உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டை தொடங்கி வச்சு விருதுகள் வழங்குறதுல பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன். என்னுடைய பெருமைக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா காதர் மைதீன் அவர்களுக்கு உமறுப்புலவர் விருதை நான் வழங்குகிறேன் என்பதுதான்.
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய வரிசையில் இன்னைக்கு தமிழ் சமுதாயத்திற்காக வழிகாட்டிட்டு இருக்கிறவர் தான் நம்முடைய ஐயா காதர் மொய்தீன் அவர்கள். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர், சிறந்த பண்பாளர், ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள், அதை அப்படியே அன்பாக சொல்லக்கூடியவர். எப்பொழுதும் சமுதாய முன்னேற்றம், மாநில நலன்னு மட்டுமே சிந்திச்சு செயல்படக்கூடியவர். அவருக்கும் இந்த மாநாட்டில் பெற்றிருக்கக்கூடிய விருது பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கும்போது ஐயா பேராசிரியர் அவர்கள் நீங்கள் கட்டாயம் வரணும்னு என்னிடத்தில் சொன்னார். அவர் என்னுடைய வழிகாட்டிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவர். எல்லாத்துக்கும் மேலே கலைஞருடைய உற்ற தோழர் அவர். அவர் அழைப்புக்கு நான் மறுப்பு சொல்ல முடியுமா? இதோ அந்த அன்பு கட்டளை ஏற்று இந்த மேடையில் வந்து நிற்கிறேன். அதுதான் உண்மை. நானும் திராவிட முன்னேற்றக் கழகமும் எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் மேலே அக்கறையோடு செயல்படுகிறோம்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த உறவு இன்னைக்கு நேரத்தில் இதை பற்றின எத்தனையோ மேடைகளில் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். உங்களுக்கான பாதுகாப்பு உங்களுக்கான பாதுகாப்பு அரணா மட்டுமல்ல, உங்களுக்கான உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்குறதுல திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்னைக்கும் முதன்மையான அரசாக விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் சிறுபான்மையின மக்களோட சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்துவதற்காக ஏராளமான திட்டங்களை, சாதனைகளை படைத்திருக்கிறோம். அண்மையிலே கூட நங்கநல்லூரில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும்னு அறிவித்தேன். பலரும் எங்கிட்ட வந்து மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதே மாதிரி நம்மளுடைய திராவிட மாடல் அரசில் ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இஸ்லாமிய மக்களோட உரிமைகளை காக்க குரல் கொடுத்து வரக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதே நம்பிக்கையோடு தான் நீங்களும் சில கோரிக்கைகளை இந்த மாநாட்டு மூலமாக தீர்மானங்களாக வடித்தெடுத்து சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. முதல் அறிவிப்பு, திருநெல்வேலி மாவட்டத்தில் மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் ஏற்கனவே நிதி அறிக்கையில் சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சிருக்கிறேன். அந்த நூலகத்திற்கு கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய பெயர் சூட்டப்படும்.
இரண்டாவது அறிவிப்பு, சென்னை பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆய்வு இருக்கையை தமிழ்நாடு அரசு ஏற்று அமைத்து தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்க. இந்த கோரிக்கையை ஏற்று இதன் அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். 1973லேருந்து இது வரைக்கும் 8 மாநாடுகளை நடத்தி முடித்து இப்பொழுது 9வது மாநாட்டை நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். தலைவர் கலைஞர் தான் முத்தமிழறிஞர், முத்தமிழ் வித்தகர். ஆனால் நான் முத்தமிழோட சுவையும் ரசிக்கக்கூடியவன், நான் ஒரு ரசிகனாக இருக்கக்கூடியவன். நான் பெரிதும் ரசித்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய பெயரை இந்த அரங்கத்துக்கு சூட்டியிருக்கிறீங்க. அவர் மறையில் தன்னோட தமிழ் கவிதைகளால் என்றைக்கும் நம்மோடு வாழ்ந்துக்கிட்டே இருப்பார் என்பதற்கு அடையாளம்தான் இது. கவிக்கோ என்றதுமே தலைவர் கலைஞர் சொன்னது தான் என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. வெகுமானம் எது வேண்டும் என்று கேட்டால் அப்துல் ரஹ்மானைத்தான் கேட்பேன் என்று தலைவர் கலைஞர் சொன்னார். இதை விட பெரிய பாராட்டு நிச்சயமாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கவிக்கு அவருடைய நூல்களைத்தான் சில நாட்களுக்கு முன்னாடி நாட்டுடைமையாக்கி அவருடைய குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறோம். அவருடைய பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறோம். அதே மாதிரி திமுக காரனுடைய நெஞ்சிலையும் தினமும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்கள். அவருடைய நூற்றாண்டு பிறந்த நாளையும் அறிவியல் தமிழ் அறிஞரான மணவை முஸ்தபா பிறந்த நாளையும் அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறோம். இப்படி இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழின்னு வாழ்ந்த பெருமக்கள் தமிழ்நாட்டில் அதிகம். சிந்தையெல்லும் சீராபரணம் தந்த முருப்புலவர், புலவர்களுக்கு கொடுக்கிறதையே கடமையாக கருதின வள்ளல் சீதக்காதி, செய்கு தம்பி பாவலர், குன்னங்குடி மஸ்தான் சாஹிப், கவி காமு ஷெரீப், நீதியரசர் எம் இஸ்மாயில், இப்படி பல்வேறு இஸ்லாமிய இலக்கிய பெருமக்கள் தமிழுக்கு தொண்டாற்றியிருக்காங்க. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துக்குன்னு 9 நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது. இணைப்பே இலக்கியம் என்பதை இந்த மாநாட்டோட நோக்கமாக வச்சிருக்கிறீங்க. இந்த காலத்துக்கு தேவையான ஒன்றுதான் இது, தேவையான இணைப்பு தான். இலக்கியத்துக்கு மட்டுமல்ல, இதயத்துக்கும் தேவையான இணைப்பு தான்.
இப்படிப்பட்ட இணைப்பை இலக்கியங்களும் இதுபோன்ற இலக்கிய மாநாடுகளும் உருவாக்கணும், நிச்சயம் உருவாக்கணும்னு நான் நம்புகிறேன். தமிழ் நம்மை இணைக்கும், இலக்கியம் நம்மை இணைக்கும். எனவே தமிழால் நாம் இணைவோம், தமிழர்களாய் நாம் இணைவோம், இதயங்களால் இணைவோம் என்று கூறி ஐயா காதர் மைதீன் உள்ளிட்ட விருதாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இஸ்லாமிய இலக்கிய கழகம் சார்பாகவும் MIT கல்வி நிறுவனங்கள் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்வையாளர்கள் தங்களது இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் அழகு அனீஸ். நான் திருநெல்வேலியில் அழகுநேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இங்கே பிரிவுகளுக்கான எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி.
ஒரே நிமிஷம், திருப்பி ஃபஸ்ட்லேருந்து சொல்லிவிடுங்க. ஆ, ரெடி.
வணக்கம், நான் அழகு அனீஸ், திருநெல்வேலியில் அழகுநேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இங்கே தமிழ்நாடு.